ஆஹ் மனம் திறந்த மடல்ல வந்து நான் வெளிநாட்டுக்கே வரமாட்டேன் சொல்லியிருக்கீங்க.
அது ஓகே. இந்த கேள்வி நான் வெளிநாட்டுக்கு வருவது இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுத்திருந்தோம். அதே நேரத்தில் வந்து விதிவிலக்கு வச்சிருந்தோம். விவாதம் போன்ற எமர்ஜென்சியான விஷயங்கள் இருக்குமானால் போகலான்னு சொல்லி இலங்கைக்கு ஒரு மூணு தடவை போயிருக்கிறேன். வெளிநாட்டுக்கு வருவதில்லை என்று எழுதின பிறகும் கூட நினைஞ்சிருக்கிறேன், இலங்கைக்கு போயிருக்கிறோம். இலங்கை கடைசியா போன விவாதம் இருக்கு பாருங்களேன், அதெல்லாம் அதுக்கு பிந்தி நடந்ததுதான். ஒரு விவாதம், ஒரு நெருக்கடி, ஒரு பிரச்சனை வரும் பொழுது விவாதம், நான் இலங்கைக்கு மாத்திரம் போயிருக்கிறேன். மூணு முறை போனதுல முதல் முறை போகும்போது இப்படி எந்த ஒரு பாலிசி நம்ம எடுக்கல, அப்படிப்பட்ட காலத்துல போனோம். மற்ற ரெண்டு தடவை போனதுமே போகக்கூடாதுன்னு பாலிசி எடுத்திருந்த காலத்தில் தான் போனோம். எதனால நம்ம போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தோம்னு கேட்டா, நம்ம வெளிநாட்டுக்குன்னு வந்தால் அங்க உள்ள சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அதுக்கு வந்து நிகழ்ச்சிகளுக்காக மற்றதுக்காக ஒரு வசூல் பண்றாங்க. வந்து அவங்களுக்காக என்ன பண்றாங்கன்னா சில அன்பளிப்புங்கிற பேர்ல எதையாவது கொடுக்குறாங்க. கொடுத்தவொடனே என்ன செய்யறான், அள்ளிட்டு வந்துட்டாம்பாங்க. நம்ம நம்முடைய இத்தனை வருஷ உழைப்பும் ஒரு செகண்ட்ல என்ன செய்யப்படுறேன், கொச்சைப்படுத்தப்பட்டு போயிடும். நம்மளை வந்து ஒரு பணத்துக்காக வெளிநாட்டுக்கு போறோம், அப்படித்தான் நடக்குது. எந்த சினிமா நடிகர் வந்தாலும் சரி, அரசியல் வந்தாலும் சரி, அவர்களுக்கு என்று ஏதாவது ஒரு பண முடிப்புகளோ மற்ற பரிசுகளோ மற்ற விஷயங்களோ தனித்தனி நபர்கள் மூலம் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளோ இதெல்லாம் வழங்கப்படுவதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் அது ஒரு பாலிசியா எடுத்து நம்ம வைத்திருந்தோம். இப்ப என்ன என்று கேட்டா, வெளிநாடுகள்ல அங்க நடந்த நிகழ்வுகள் இந்த கேக்குறீங்கல்ல, இதை வந்து பயான் தலைப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இந்த நடந்த நிகழ்வுகள் நம் மீது, ஜமாத்தின் மீது, நம்ம செயல்பாடுகள் மீது ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயங்கள் நிலவும் பொழுது அதை களையிற கடமை இருக்கிறது. அதுக்கு நம்ம போய் தான் ஆகணும்னு நிர்வாக கமிட்டியில ஒரு முடிவு சொல்லும் பொழுது அதனுடைய விவாதம் மாதிரியான ஒரு நெருக்கடி கட்டம் இருந்தாலும் நான் ஏத்துக்கிட்டேன். ஏத்துக்கிட்டு என்ன நிபந்தனை போட்டோம்னு சொன்னா, இந்த வெளிநாட்டினுடைய இந்த பயணத்துல, எந்த பயணத்திலையும் உள்ளதுதான், இந்த பயணத்தில் நான் என்ன கண்டிஷன் போட்டிருக்கேன்னு கேட்டா, இங்க வந்திருக்கும் பொழுது எந்த ஒரு தனி நபரிடம் இருந்தோ ஜமாத்திடம் இருந்தோ எந்த ஒரு அன்பளிப்பையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை தந்தாலும் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு தீர்மானத்தோட நம்ம வந்திருக்கிறோம். வந்திருக்கிற இடத்துல ஜமாத்துக்கு கூட உங்கள்ட்ட நிதி திரட்டக்கூடாது. வந்திருக்கோம்ல, தௌஹீத் ஜமாத் கஷ்டப்படுகிறது, நீங்கள் எல்லாம் தந்தால் தான் நாங்கள் செயல்பட முடியும், அப்படி கேட்கக்கூடாது. எதுக்கு போறனோ அந்த ஒரு வேலையை மட்டும்தான் செய்வேன், இதுக்கு ஒப்புக்கொண்டால் நான் போறேன். நிர்வாக கமிட்டி கூடி விவாதம், விவாதத்துக்கு மட்டும் போறேன், இது ஏறக்குறைய விவாதம் மாதிரி கருத்து பரிமாற்றம் தான், ஒரு தப்பான கருத்து பரவிருச்சு அப்படின்னு என்னை போக வற்புறுத்துறாங்க. நானும் அதுல உள்ள நியாயத்தை விளங்குறேன், அதே நேரத்தில் பயப்படவும் செய்யறேன். அப்ப நான் என்ன சொல்லிட்டேன், எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதிரியான ஏற்பாடுகள் அறவே நான் செய்ய மாட்டேன். ஜமாத்துக்கு கூட இஸ்லாமிய கல்லூரிக்கு தாங்கன்னு நான் கேட்க மாட்டேன், தௌஹீத் ஜமாத்துக்கு தாங்கன்னு கேட்க மாட்டேன், எனக்கு தாங்கன்னு கேட்க மாட்டேன். எந்த விதமான தந்தாலும் வாங்க மாட்டோம். எந்த நிலைப்பாடு நாங்க வந்திருக்கோம்னு கேட்டா, எந்த ஊர்லயும் போய் நீங்க நாங்கெல்லாம் ஜமாத்துல உங்களுக்கு இதை தர்றோம் அதை தர்றோம், கண்டிப்பா வாங்க மாட்டோம். அப்படி ஒரு நிலையில வந்திருக்கிறதுனால நான் எந்த கொள்கைக்கு போக மாட்டேன்னு சொல்லி கொண்டிருந்தேனோ அதுக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறாங்க அங்குள்ள எங்க ஜமாத் நிர்வாக கமிட்டி. ஜமாத்துக்கா கேட்டா என்னெல்லாம் ஆர்குமெண்ட் வந்துச்சு, அப்ப வேற யாராவது போய்க்கிறீங்க.
ஜமாத்துக்கு தானே கேட்கலாம்ல, தௌஹீத் ஜமாத்துக்கு போய் கேட்டு வரலாம்லாண்டாங்க. அப்ப நீங்களும் யாராவது போய் கேட்டுவாங்க, நம்மளை விட்டுறாதீங்க. நான் வந்து அந்த நிலைக்கு நான் அந்த மாதிரி ஜமாத்துக்கு வாங்கினாலும் அது தெரியாது, அள்ளிட்டு போயிட்டாங்கம்பாங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் இந்த எந்த காலத்தில் நாளைக்கு வந்தா கூட அது செய்ய மாட்டோம். அது மாதிரி பெரிய பெரிய தனவந்தர்கள் பிரமுகர்கள் என்ற காரணத்திற்காக அந்த மாதிரி இடத்துக்கு என்னை விருந்துக்கு அழைத்து செல்லக்கூடாது. விருந்துக்கு நம்மள மாதிரி நம்மளோட இருந்து நம்மளோட பாடுபட்டு நம்மளோட கஷ்டப்படக்கூடிய நம்மில் ஒருவராக இருக்கக்கூடிய இடத்துக்கு சாப்பிட கூப்பிட்டா நான் வருவேன். அந்த ஒரு முக்கியமான பெரும்பு ஜமாத்துக்கு ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டாரு, கொள்கைக்கு எந்த ஒரு உழைப்பும் செஞ்சிருக்க மாட்டாரு. யாரு வந்தாலும் சோறு கொடுப்பாரு. நான் அவர் ஒண்ணு, நாங்களுக்கு அவர் தெரியும், எனக்கு இவரை தெரியுங்கிற ஆளுக்கு இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களோட நம்மளை கொண்டு நிப்பாட்டிடாதீங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்லி நான் வந்திருக்கிறேன். அதனால வந்து என்ன எதுக்காக அந்த இந்த டேமேஜுக்கு தான் நான் பயந்தேன். வெளிநா மார்க்கத்தில் வெளிநாட்டுக்கு ஹராமா, வெளிநாட்டுக்கு அப்படியே நான் சொன்னேன். வெளிநாட்டுக்கு பிறகு மார்க்கத்துல ஹராம் இல்ல, நடைமுறையில் அப்படி வெளிநாட்டுனாலேயே பிச்சை எடுக்கிறேன்னு ஆயிடுச்சு, வெளிநாட்டு கையெழுத்துன்னு ஆயிடுச்சு, வெளிநாட்டுக்கு வந்து எவ்வளவு கிடைச்சுன்னு கேட்கறாங்க. இது வந்துடும். இது ஏன் நம்ம இந்த சுமை வந்துச்சுன்னு சொன்னா இருபத்தஞ்சு வருஷமா கட்டி காத்தது போயிருமே. அதுதான் மக்கள் நம்புறாங்க, யார்ட்டையும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அதை கடைசி வரைக்கும் காப்பாத்துவோம்னு நினைச்சோம். அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டனால வந்திருக்கிறோம் பாபா. சரியா?